குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், சிவ சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, சூரிய பகவானுக்குரிய ஒரு நாள் தான். ஆனாலும் நாம் இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள். பதினாலு ரெ பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் நாள், டிசம்பர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. நவமி திதி பத்து வரைக்கும், அதற்கு பிறகு தசமி வந்துடும். பத்து மணி வரைக்கும் நவமி, அதற்கு பிறகு தசமி. அஸ்த நட்சத்திரம், தியாஜிதம், அமிர்த யோகம், சித்த யோகம். காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன், இருக்கன்குடி மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன் இத்தலங்களில் சென்று வழிபட நன்று. சுப முகூர்த்த நாள் இன்று. சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஒன்பது, விருச்சிக நாளிகை ஜீரோ இருபத்தி ரெண்டு, தி திதி தசமி திதி. இன்றைய கிரக நிலவரம்: மேஷம், ரிஷபம், மிதுனத்தில் ஒன்றில், கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், தனுசில் செவ்வாய், கும்பத்தில் சனி ராகு. இரக்கமுள்ள நெஞ்சில் அன்பு இருக்கும், நாணமுள்ள நெஞ்சில் அறம் இருக்கும். நல்ல நேரம் என்கின்ற சுபோர ஏழே முக்கால் டு எட்டே முக்கால், மாலை மூணே கால் டு நாலே கால். கௌரி நல்ல நேரம் பத்தே முக்கால் டு பதினொன்னே முக்கால், மாலை ஒன்றரை டு ரெண்டரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம், கரணம் பத்தரை டு பன்னெண்டு, ராகு காலம் நாலரை டு ஆறு, குளியன் மூணு டு நாலரை, யமகண்டம் பன்னெண்டு டு ஒன்றரை. சந்திராசிரமம் சதய நட்சத்திரத்துக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கும் சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள். இன்னைக்கு வந்து இன்றைய ராசி பலன்: மேசம் சிந்தனை, ரிஷபம் வெற்றி, மிதுனம் நலம், கடகம் மென்மை, சிம்மம் முயற்சி, கன்னி குழப்பம், துலாம் அலைச்சல், விருச்சிகம் தனம், தனுசு பெருமை, மகரம் கவலை, கும்பம் லாபம், மீனம் உதவி. கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள்: மேஷம், சிம்மம், கன்னி, துலாம், மகரம். இந்த ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டும். நாளைய விசேஷங்கள். இன்றைக்கி வந்து நாளைய விசேஷங்கள் வந்து சுபமுகூர்த்த நாள் நாளைக்கும் இருக்குது. சர்வ ஏகாதசி நாளைக்கு. நாளைக்கு வந்து திருக்கடையூர், திருக்கழுக்குன்றம், திருவாடானை, குன்றக்குடி, திருவெண்காடு ஆகிய இடங்களில் ஆயிரத்தெட்டு சங்காபிஷேகம் நாளைக்கு.
உயர்ந்த லட்சியம் இல்லாத மனிதன் இரண்டு கால் விலங்கு. நாளைக்கு வந்து சர்வ ஏகாதசி. இன்றைக்கி நம்ம ஞாயிற்றுக்கிழமை வந்து சூரிய பகவானுக்குரிய நாள். அதே மாதிரி இன்னொன்று, நாம் ராகுகால பூஜை பண்ணுவோம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகுகால பூஜை பண்ணுவோம். நீங்கள் பண்ணுங்கள். நாலரை டு ஆறு, வெள்ளிக்கிழமை பத்தரை டு பன்னெண்டு. செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து எங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி எட்டு, சுப நாள், ஆதித்யா ஹஸ்தம். நாளை தனுசு ரவி நாலு இருபது வரை உற்பத்தி ஏகாதசி திங்கட்கிழமை. அதற்கு பிறகு செவ்வாய்க்கிழமை மார்கழி ஒன்று தனுர் மாத ஆரம்பம். காஞ்சி பரமகுரு ஆராதனை, தனுர்மாத பூஜை ஆரம்பம், அகண்ட துவாதசி சச்சீதி புண்ணிய காலம். அதாவது செவ்வாய்க்கிழமை ஒன்று மார்கழி ஒன்று தனுர் மாதம், தனுசு ராசிக்கு சூரிய பகவான் வருகின்ற அற்புத திருநாள் தனுர் மாதம். இன்றைக்கு ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணணும். அதை நாம் செய்யலை. அதனால் இன்றைக்கு நம்ம ராகுகால பூஜை பண்ணுவோம். நீங்கள்லாம் என்ன பண்ணீங்க? உங்கள் வீட்டில் நமக்கு வந்து வீடு வேணும். எங்களுக்கெல்லாம் ஓட்டு வீடு ஃபுல்லாக ஒழுகுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாடகைக்கு போனாலும் ஒரு இது இல்லை. ரொம்ப கடன் வேறு அதிகமாக இருக்குது. நம்மளும் கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணிக்கிட்டு தான் வரோம். என்ன செய்யறதுன்னு ஒன்றும் புரியல. நீங்கள் என்ன பண்ணீங்க? உங்கள் வீட்டில் என்ன சமையல்? இன்றைக்கி எங்கள் வீட்டில் பருப்பு சாம்பார், மோர் குழம்பு, முட்டைக்கோசு பொரியல், ரசம், தயிர் இருக்குது. ரொம்ப பனியாக இருக்குது. அங்கெல்லாம் பனியான்னு சொல்லுங்கள். உங்கள் ஊர்லேயும் பனியாக எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். ரொம்ப கவலையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. கடன் கஷ்டங்கள், கவலை, வீட்டினுடைய இது. நீங்கள்லாம் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். இல்லை எங்களுக்கு மட்டும்தான் இப்படி இருக்கா அப்படின்றதையும் சொல்லுங்கள்.
ராகுகால பூஜை பண்ணுங்கள். துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை பழத்தை போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒரு நெய் தீபம் ஒரு ஆமா அகல் விளக்கில் கூட போடுங்க. என்ன சொல்கிறது என்ன பண்ணுறதுன்னு கூட ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கவலைகள், கஷ்டங்கள், கடன்களில். பக்தனுக்கு காட்சி தந்த போடிநாயக்கனூர் பரமசிவன். இத்தலத்தில் ஆண் குழந்தை வேண்டுபவர்கள் பரமசிவனுக்கு அபிஷேகம் செய்த நைவேத்தியம் படைத்தல் குழந்தை வரம் கிடைக்கும். தேனியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது போடிநாயக்கனூர். அதிலிருந்து மூணாறு செல்லும் சாலையில் நாலு கிலோ தூரத்தில் கோவில் அமைந்துள்ளது. தனுர் மாத பூஜை நாம் வந்து வருகிறது. தனுர் மாதம் பார்க்கலாம். நிச்சயமாக நமக்கு இதிலிருந்து வழி கிடைக்கும். அதை விட்டால் மார்கழி, தை பிறந்தால் வழி பிறக்கும். நமக்கு தை மாதம் பிறந்த உடனே உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். நமக்கு நல்லது நடக்கும் என்று நம்புவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவலை தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கி ஆதித்ய ஹிருதயம் கேளுங்க, பாராயணம் பண்ணுங்கள். சூரிய பகவானுக்குரிய நாள். கோதுமையினாலான பண்டங்கள், கோதுமை அவருக்குரிய தானம் உங்களுக்கே தெரியும். அதை நீங்கள் சுவாமி முன்னாடி வச்சு இது பண்ணுங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். என் வீடு வாங்கணும், வீடு இது பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. இருக்கிற பிரச்சனையில் என்ன பண்ணுறது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஓகேங்க சார், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.